உடுமலை மாரியம்மன் கோவில் உண்டியல்கள் பணம் எண்ணிக்கை பதினைந்து லட்சத்து பதினேழாயிரத்து ஐநூற்று பதினெட்டு ரூபாய் வசூல். tiruppur மாவட்டம் உடுமலையில் பிரசித்தி பெற்ற மாரியம்மன் கோவில் உள்ளது. கோவிலில் விநாயகர், முருகன், மாரியம்மன் தனித்தனி சன்னதிகளிலும் அஷ்டதிக் நாகர்கள் அரச மரத்தின் கீழ் எழுந்தருளியும் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றனர். மாரியம்மன் உள்ளிட்ட கடவுள்களை சுவாமி தரிசனம் செய்வதற்காக நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் கோவிலுக்கு வந்து செல்கின்றனர். அவ்வாறு வருகை தருகின்ற பக்தர்கள் நேர்த்தி கடனாகவும் காணிக்கையாகவும் அங்கு நிரந்தரமாக வைக்கப்பட்டுள்ள நான்கு உண்டியல்களில் ரூபாய் நோட்டுகள், தங்கம், வெள்ளி மற்றும் நாணயங்களை செலுத்தி வருகின்றனர். அத்துடன் நடைபெற்று முடிவடைந்த தேர் திருவிழாவினை முன்னிட்டு பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்துவதற்கு ஏதுவாக கோவில் வளாகத்தில் நிர்வாகத்தின் சார்பில் பதினோரு தற்காலிக உண்டியல்கள் நிறுவப்பட்டிருந்தது. இந்த உண்டியல்கள் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் இன்று திறக்கப்பட்டு எண்ணப்பட்டது. அந்த வகையில் நிரந்தர மற்றும் தற்காலிக உண்டியல் உட்பட பதினைந்து உண்டியல் திறக்கப்பட்டு அதில் சேகரிக்கப்பட்ட காணிக்கைகள் கோவில் வளாகத்தில் வைத்து எண்ணப்பட்டது. அதன்படி நிரந்தர உண்டியல்கள் மூலமாக பதினோரு லட்சத்து ஆயிரத்து இருநூற்று இருபத்தி ஐந்து ரூபாயும், தங்கம் ஐம்பத்தி ஐந்து புள்ளி எழுபத்தி ஏழு கிராமும், வெள்ளி நூற்றி இருபது புள்ளி முப்பத்தி எட்டு கிராமும் வசூலானது. அதேபோன்று திருவிழா தற்காலிக உண்டியல்கள் மூலம் நான்கு லட்சத்து பதினாறாயிரத்து ஐநூற்று பதினெட்டு ரூபாய் வசூலானது. ஆக மொத்தம் பதினைந்து லட்சத்து பதினேழாயிரத்து ஐநூற்று பதினெட்டு ரூபாய் வசூலானது. இந்த நிகழ்வில் பரம்பரை அறங்காவலர் யு எஸ் எஸ் ஸ்ரீதர், இந்து சமய அறநிலையத்துறை மடத்துக்குளம் ஆய்வாளர் சரவணகுமார், கோவில் செயல் அலுவலர் தீபா, குமரேசன் உள்ளிட்ட பணியாளர்கள் உடனிருந்தனர்.